Hi friends, welcome back to my channel Neidhal Marumagal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இடியாப்பம் மாவு வீட்டிலேயே எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு. ஒரு பேக்கெட் மாவு மினிமம் ஒரு 45 to 50 rupees விற்றுட்ருக்காங்க. ஸோ நம்ம வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் தான். ஸோ நம்ம வீட்டிலேயே பச்சரிசி வாங்கிட்டு நல்லா ஊற வைக்க வேணாம், உடனே அலசி நல்லா காய வைங்க வெயிலில். அந்த ஈரப்பதம் லைட்டாக இருக்கணும். அரிசி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகாமல் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது மிஷினில் குடிச்சு திரிச்சு வாங்கிக்கோங்க. இடிக்கக்கூடாது, திரிச்சு வாங்கிக்கோங்க. வந்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மாவு வச்சு நல்லா அவிங்க. ஒரு 5 மினிட்ஸ் போதும். லைட்டாக அவிச்சிட்டு அந்த அன்றைக்கி நல்லா தட்டி நல்லா அந்த கட்டி கட்டியாக இருக்கும், அதை நல்லா உதுத்து விட்டு நல்லா வெயிலில் காய வைங்க. ஒரு 2 days or 1 day நல்லா வெயில் அடிச்சுன்னா 1 டே கூட இனஃப். நல்லா காய வச்சு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இதுதான் இடியாப்ப மாவு. நீங்கள் புட்டும் வச்சுக்கலாம், கொழுக்கட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அப்பப்போ வேணால் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க, அது கெட்டு போக வறுக்க வேண்டாம் திரும்ப மாவை. இப்போ நம்ம நார்மலாக இடியாப்பம் பண்ணலாம். சூப்பராக உதிரி உதிரியாக வரும். ரொம்ப நேரத்துக்கு அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்குது, ட்ரை ஆகாமல். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் subscribe my channel. Thank you everyone, bye.